அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு கெடுப்பது சோர்வு. சோம்பல் முறிக்காது சோர்வாய் தூங்கவே தேங்கி கிடக்கும் குட்டை போல் ஆவாய். அங்கே இருக்கும் சோம்பலை என்றுமே நீங்கள் நித்தமும் கொல்ல வேண்டுமே. துள்ளியே ஓடும் நதியலை போலே, பள்ளியே சென்றிடும் பாலகர் போலே, கள்ளமே இன்றி கபடம் இன்றி துள்ளலும் துடிப்பும் சுறுசுறுப்பும் என்றும் கொள்ள வேண்டுமே கொள்கை நிறைவாக. துள்ளலும் துடிப்பும் சுறுசுறுப்பும் என்றும் கொள்ள வேண்டுமே கொள்கை நிறைவாக. ஓடி விளையாடு பாப்பா என்றே சொன்னதும் கூடவே ஓய்ந்திருக்காதென்று பாப்பாவுக்கு சொன்னதாய் நமக்கும் ஓயாமல் கற்பித்து சொன்னவன் பாரதி. ஆர்வமாய் அவனுமே நாளும் நின்றான், நேர்ந்த வாழ்விலே சோர்வின்றி நின்றான். கெடுப்பது சோர்வென்று கண்டோம் வாழ்விலே, எடுப்பதை எடுத்ததும் கண்ணிமை நேரத்தில் முடிப்பதை பழக்கமாய் என்றுமே கொண்டிரு. விறுவிறுப்பாயிரு, சுறுசுறுப்பாயிரு, சோம்பித் திரியாதே, சுணங்கி நிற்காதே, வெந்ததை தின்னென்னும் விதி வந்தால் சாவென்றும் நொந்து நீ நிற்காதே, என்னாலும் எடுத்ததை இடையிலே சிந்தாதே, சிதறாதே, நிறுத்தாதே. வணக்கம்.
ஐயா வாங்க, நம்ம ஊரா.
முத்தமிழின் வித்தை பலன் சித்தமதில் தத்தி வர, முத்தமிழின் வித்தை பலன் சித்தமதில் தத்தி வர, முல்லை என கொடியாகி ஆட்டமெல்லாம் சித்தி வர, என் நாவில் சேர்ந்த தமிழே என தமிழ் தாயை வணங்கி, மாலை கூட்டரங்கம் தமிழ் சேர்க்கும் உருவரங்கம், கற்பனை கருத்து கோதினல் கருவரங்கம், மொட்டை மாடி அழகு கூட்டரங்கம், ஞாலத்தின் படைப்பரங்கம். வாழ்க வாழ்க.
கவியரங்க தலைவா மணிமாறா, கவியரங்க தலைவா தலைவா மணிமாறா, நீ வாழ்க தமிழ் வேறா என வாழ்த்தி இந்த கவிதையை வந்து சுப சந்திரசேகரன் ஐயா, சுப சந்திரசேகரன் உங்களுக்கு சமர்ப்பணம். துட்டுக்கு கல் சுமந்த சேகரா, துட்டுக்கு கல் சுமந்த சேகரா, இலவசமாய் கவி சொல்லுக்கு சுபமாய் நிற்கிறார் சுபசேகரன். கவிச்சுடர் வாழ்க வாழ்க. அவரை நினைச்சு ரொம்ப நாளா எழுதணும் எழுதணும், அது அதுக்காக ஒண்ணு எழுதியிருக்கிறேன். பட் அது அவருக்காக இல்லை, அவர் சார்ந்த தொழிலுக்காக. கட்டுமான பொருளே மனிதநேய சிலையே, கட்டுமான பொருளே மனிதநேய சிலையே, இதான் தலைப்பு. கரிக்குட்டி நாயோடு குண்டாஞ்சட்டி சோரோடு காவல்கார துணையோடு மூங்கில் கீத்து அறையானது. கட்டுமான பொருள் பூட்டும் வேலையே முதலானது. வைக்கோல் உடம்போடு பானை தலையோடு, வைக்கோல் உடம்போடு பானை தலையோடு திருஷ்டி பொம்மையே காவலானது. புது வீடு கட்டலாம் வாங்க, புது வீடு கட்டலாம் வாங்க. மண் வெட்டி கடப்பாறை மண் தோண்டி நீர் வந்தது வரமப்பா. நூல் பிடித்து சுண்ணாம்பு மாவெடுத்து மனை வரைதல் சுகம் சுகமப்பா. வெண்கல் வேலியோடு முள் கம்பி சுவரோடு என் எல்லை சொத்தப்பா. முள் வெண்கல் வேலியோடு முள் கம்பி சுவரோடு என் எல்லை சொத்தப்பா. பட்டா போட்ட மண்ணப்பா, பட்டா போட்ட மண்ணப்பா, மனைவிக்கு அடுத்த துணையப்பா. பட்டா போட்ட மண்ணப்பா, மனைவிக்கு அடுத்த துணையப்பா. கொத்தனார் பொறியார சித்தாளோடு உயர்த்தினை அளவானது. சுட்டமண் கல்லாகி மலைக்கல்லும் முதல் துணையானது. சுட்டமண் கல்லாகி மலைக்கல்லும் முதல் துணையானது. ஆற்று உயிர் மணலும், ஆற்று உயிர் மணலும் நீர் சாம்பல் கரித்தூள் சுண்ணாம்பும் கட்டுமான கூழானது. குண்டு கம்பியோடு கட்டு கம்பியோடு உறவாடி கூரைக்கு உயிரானது. வீடு கட்டும் முன்னே, வீடு கட்டும் முன்னே சித்தால மேஸ்திரி கட்டுவதே மரபானது. வீடு கட்டும் முன்னே சித்தாலை மேஸ்திரி கட்டுவதே வழக்கமானது, கட்டுமானத்தின் மரபானது. கைத்தட்டி அண்ணனுக்கு நன்றி. மா பலா வேம்பு தேக்கு சுமங்கலி ஆசியோடு வாசற்படியானது. அலுமினிய கண்ணாடி கொசுவலை சேர்ந்தே ஜன்னல் கதவானது.
பளிங்கு கல்லோடு சலவைக்கல் பளிங்கு பளிங்கு கல்லோடு சலவைக்கல் உறவாடி அதிசய தரையானது. வாஸ்து பார்த்து குழாய் புதைத்த இடமோ வாஸ்து பார்த்து குழாய் புதைத்த இடமோ மலஜால மல ஜல கழிக்கும் பீங்கான் அமர்வு அறையானது. இது கொஞ்சம் கவனிக்கணும். வாஸ்து பார்த்த குழாய் புதைத்த இடமோ மல ஜல கழிக்கும் பீங்கான் அமர்வு அறையானது. வாங்க புது புது வீடு கட்டலாம் வாங்க. பூமி தாயோ முதலுதவி, கட்டும் பொருளோ மறுபிறவி. ஐந்தடி ஏறி எட்டு இறங்கி மூன்று விழுந்து நிமிர்ந்து நில்லப்பா, வீடு கட்டும் முன் நிமிர்ந்து நில்லப்பா. பணம் கழிந்தால் கட்டுமான பொருளோ களவப்பா. வீடும் சேயும் அழகானால் மறுப்பதற்கில்லை, வீடும் சேயும் அழகானால் மறுப்பதற்கில்லை. வாழ்வே முற்பிறவி பயனப்பா, வீடு கட்ட வாங்கும். கடுக்காய் வெல்ல சுண்ண நீரோடு செங்கல் மாடி தரையானது. மின்சாரம் இணை கொடுத்து வருமா வராதா, மின்சார இணை கொடுத்து வருமா வராதா என்பதே குறையானது. முன்கதவு நாம் உறங்க, முன்கதவு நாம் உறங்க, பின்கதவு தான் உறங்க, பூட்டும் சாவியும் வீடு காக்க நலமாய் என் என் எட்டாம் அதிசயமே என் வீடு எனக்கு பிறப்பு பிறவியானது. எண்கள் எண்கள் இல்லாத கணிதம் இல்லை, எண்கள் இல்லாத கணிதம் இல்லை, மனிதநேயம் இல்லாத வீடே இல்லை. எண்கள் இல்லாத கணிதம் இல்லை, மனிதநேயம் இல்லாத வீடு வீடே இல்லை. அழகாய் வீடு கட்டி, அழகாய் வீடு கட்டி அமைதியாய் இழுத்து பூட்டி, அழகாய் வீடு கட்டி அமைதியாய் ரத்த கொதிப்போடு வாழுகின்றோம் வாசற் கதவு மூடி. அழகாய் வீடு கட்டி அமைதியாய் ரத்த கொதிப்போடு வாழுகின்றோம் வாசற் கதவு மூடி. வாழ்க வீடுகள், வாழ்க மேடை, வாழ்க சபை, நானும் வாழ்க. நிறைய இருக்குது.